இந்த பொருளாதாரம் தான் தீர்மானிக்கிறது என்பதற்காக நாங்கள் களத்திலிருந்து போராடினோமே. நாங்கள் வீடு வேணும்னு கேட்டோமா? காரு வேணும், பங்களா வேணும், அது வேணும், இது வேணும்னு கேட்டோமா? எங்களுக்கு முன்பு கொடுத்த சம்பளத்தை அதை தட்டி பறிக்காம அப்படியே கொடுங்கன்னு தானே கேட்டோம். இருக்கிறதுல கை வச்சிட்டீங்களே ஐயா, இதுக்கு மேலே எனக்கு வேணும்னு நாங்கள் கேட்டோம்? இல்லை பத்துலேன்னு கேட்டோமா? ஏதோ கொடுத்துட்டு இருந்தாங்க, கொடுத்துட்டு இருக்குது, அதையாவது அப்படி விட்டுருக்கலாம்ல. மொத்தமாக தட்டி பறிச்சுட்டு அதுலேயும் பாதி சுரண்டி தின்னுட்டு மிச்சம் மீதி இதுதான்னு கொடுத்தா இதில் விலைவாசி, வாழ்க்கை சூழல், எங்கே போனாலும் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு விதமான ஒரு வாழ்வியல் நுகர்பொருட்களின் விலையேற்றம், இதையெல்லாம் எதிர்கொண்டு இந்த சம்பளத்தில் நாங்கள் எப்படி வாழுவோம்? எப்படி எங்களுடைய 3 நேரம் எங்களை நம்பி வாழக்கூடியவர்களுக்கு சோறு போடுவோம்? ஒருவர் சம்பாதித்து ஒருவரே வாழக்கூடிய சூழல்லையே அந்த இன்னைக்கு இந்த நிலைமை இந்த சமூகத்தில் இருக்கிறது. ஒரு குடும்பத்தில் 4 பேர் இருந்தால் ஒருத்தர் தான் சம்பாதிக்கிறாங்க. அதுவும் பெண்கள் தான் அதிகமாக வரும்படி உள்ளவர்களாக, அந்த வரும்படியை வீட்டுக்கு கொண்டு போய் சேர்ப்பவர்களாக இருக்கிறார்கள். பல பெண்களுடைய வேர்வையும் ரத்தமும் தான் பல குடும்பங்களை இங்கே வாழ்ந்து வைத்துக் கொண்டிருக்கிறது. நடுத்தர மக்களின் வாழ்க்கையிலும் ஒரு சூழல், எங்களை போன்ற அடித்தட்டு மக்கள் வாழ்க்கையிலும் இன்னொரு சூழல். இந்த 2 சூழல்களிலும் சிக்கி தவிக்கிறது பெண்கள் மட்டும்தான் என்பதை நீங்கள் கண்ணார பார்த்து கொண்டும் எங்க வயிற்றுல அடிச்சிட்டீங்களே, என்னையா கொடுமை அப்படின்னு ஒரு பெண்ணு சொல்லி அழுவது அப்படியே சொல்லனா துயரத்துல நெஞ்சு வெடிக்குதுங்க. என்னங்க கொண்டு போக போறீங்க? கணக்கு போட்டு பாருங்க. இவங்களுக்கு கொடுக்குற சம்பளத்தில் உங்கள் சாம்ராஜ்யம் சரிஞ்சிட போயிருதா? இல்லை நீங்கள் வாழ்கிற வாழ்க்கையில் நீங்கள் இருக்கிற வீடு வாசல் சொகுத்து சுகம், நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடு, அந்த ஏகபோக ராஜபோக வாழ்க்கையில் ஏதாவது கொஞ்சம் விட்டு போயிருமா? எதுவுமே இங்கே வந்து உங்களுடையது ஒரு நயா பைசா நஷ்டமாக போவதில்லை. இல்லை, மக்கள் வரிப்பணம், மக்களுக்கான தூய்மை, மக்களுக்கான பணியாளர்கள், இதற்கு மக்களே வரி செலுத்துகிறார்கள். அதை சரிவர கணக்கெடுத்து இவர்களுக்கு முதன்மையாக நான் ஒரு இடத்தை கொடுத்து இவர்களுக்கு பிரித்து கொடுத்தது போகத்தாங்க நீங்கள் மற்றதுக்கெல்லாம் கணக்கு பார்க்கணும். ஏன் அப்படி பார்க்க மாட்டேங்கிறீங்க? சமூக நீதினு வாயளவில் சவடாலாக பேசுறீங்கல்ல, எங்களை போல சமூக நீதி உலகத்தில் உண்டான்னு போட்டு அப்படியே மாறு தட்டி தொட தட்டி பேசுறீங்கல்ல, செயல் எங்கெங்கேயா இருக்கு சொல்லுங்க? ஒரு சனம் கண்ணை மூடி யோசிச்சு பாருங்க, உங்க மனசாட்சி உங்களை உறுத்தலையா?